பிறர் உயிரை உன்னுயிராய் நினைப்பாயே நீ, பிறர் உயிர் வாழ உன்னுயிர் போகும் வரை உழைப்பாயே நீ. தினம் ஒரு உயிருடன் போராடுவாய், பிறர் புன்னகையில் தானே நீ மகிழ்வாய். ஜாதி மத பேதமின்றி நீ தொடுவாய், பிறர் நலம் கோரி நீ கண்ணீர் விடுவாய்.
போர்க்களத்தில் பணிபுரிந்து கைவிலக்கேந்திய காரிகையை கடமையாற்றுவதில் உனக்கில்லை இல்லை இல்லை நிகரே. சகிப்பு தன்மையில் நீ சாதனைகள் நிகழ்த்தினாயே, உனக்கு கிடைத்த சன்மானங்களை சேவைக்கென நீ கொடுத்தாயே. எங்கள் தலைமையை நீ விதைத்த விதைதான் இன்று மாடர்ன் நர்ஸ். சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைத்ததனால் இன்று நானும் நர்ஸ். 4 வருடம் படித்தோம், ராம் முழுதும் கண் முழித்தோம். இந்த சேவை தேவை என உணர்ந்தோம், உணர்ந்த உள்ளத்தோடு உழைத்தோம். ஊதிய குறைவு இல்லை நிறைவு, போராட்ட பதிவு அதற்கென்ன தீர்வு? இருப்பினும் இல்லை ஓய்வு, கடமை உணர்வு என் மன நிறைவு. எனக்கு இது கரிவு, பல நாள் கனவு, மருத்துவ உறவு, உழைப்புதான் செலவு, அன்புதான் வரவு, எங்களுக்கு பணிவு, மனதுக்குள் கனிவு, இது எங்கள் வாழ்வு, அதுவே உயர்வு.
மருத்துவத்துறையின் இதயம் நீயே, பிறர் உயிருக்காய் நீயும் துடிப்பாயே. மக்கள் சேவைக்கென அர்ப்பணித்தாயே, எளியவனையும் நீ நேசித்தாயே. இந்த மனநிறைவு ஒன்று போதும் என்று வாழ்வாயே.
செவி கொடு சொல் கேட்கேள், செவிலியர் என ஒரு துறை இருக்கு. அந்த துறைக்கென தனி ஒரு சிறப்பு இருக்கு. சிறப்புகளை சொல்ல போதாது சிறுகாலம் குறுக்க நெடுக்க அழிந்தோடுவர். உயிர் விட்டு பிரியாமல் காத்திடுவர். கடமைகள் அனைத்தையும் முடித்து விட்டு நீ விட்ட கண்ணை சொல்லி துடைத்து விட்டு உன்னுக்காக இரவெல்லாம் விழித்திருந்து நீ நல பெற பிரார்த்தனை செய்ய முழுமது. சொந்த பந்தங்கள் கைவிட்டாலும் பாச நேசங்கள் மறைந்தாலும் உன்னையே நீ வெறுத்தாலும் உன் நம்பிக்கை மண்டு போனாலும் உன் உயிர் உணர்வுகள் அனைத்தையும் மதித்து மறுவாழ்வு தருபவர் தருபவர் அவரவர். உலகையில் புதுமுசி தாங்கிடுவர், உலகை கேள்வி வர பேச்சிடுவர். மழலை இசை கேட்டிட புன்னகையில் பூ தாயிட சேர்ந்திட செய்திடுவர். கடைசி மூச்சு வரை போராடுவர். முயலாமையை எண்ணி கண்ணீர் விடுவர். கடவுளின் அந்த இறுதி கட்ட படப்பிடிப்பில் உன்னை காத்திட வரம் கேட்டிடுவார்கள்.
பிறர் உயிரை உன்னுயிராய் நினைப்பாயே நீ, பிறர் உயிர் வாழ உன்னுயிர் போகும் வரை உழைப்பாயே நீ. தினம் ஒரு உயிருடன் போராடுவாய், பிறர் புன்னகையில் தானே நீ மகிழ்வாய். ஜாதி மத பேதமின்றி நீ தொடுவாய், பிறர் நலம் கோரி நீ கண்ணீர் விடுவாய்.
தேவனுக்கு பயப்படுவதுதான் முக்கியம். அதனால செய்யும் ஒவ்வொன்றிலும் பயபக்தி, தேவனுக்கு பயந்து செய்யும். அதனால்தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கப்பட்டது ஆஸ்பத்திரிகள் ஒரு வித்தியாசமானதாக இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும் ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது, ஒரு ஸ்கேன் ப்ரிஸ்கிரைப் பண்ணும்பொழுது கூட கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு தான் அதை செய்கிறோம். பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ஏன்னா பயபக்தியோடு ஒவ்வொன்றும் செய்யப்படுகிறது. அதான் வித்தியாசம். அதனால கர்த்தர் கூட இருக்கிறார். என்ன நடந்தது? மருத்துவச்சிகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்தார். அதனால உங்க ஒவ்வொருவரையும் அப்படியே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். வார்த்தை என்ன? இயேசு மனது உருகி, இயேசு மனது உருகி. He was moved with compassion, moved with compassion. மனது உருகி. அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளாக இருக்கிறார்.
அடுத்தபடியாக உங்களுக்காண்டி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணியிருக்கேன், நர்சஸ் டே சர்டிஃபிகேட்டு. ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்லி செவிலியருக்கு மட்டும்தான் இது, சரிங்களா? தயவுசெய்து தப்பாக நினச்சிடாதீங்க. எல்லாத்துக்கும் கிஃப்ட்டு அடுத்த நம்ம ஆனிவர்சரி வருது ஜூன் 25, அதில் கொடுக்கலாம் நம்ம. அடுத்தபடியாக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் கேட்டிருக்கு. என்னன்னா, நீங்கள் இந்த மாதத்துக்குள்ள ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா.